ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு நமக்கு வந்து இதுதான் ஒரு சந்தோஷம், இந்த இடத்துல இருந்தால் நமக்கு ஒரு நிம்மதி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தோணும். ஆனால் கொஞ்ச நேரத்தில் அந்த நிம்மதியும் அந்த சந்தோஷமும் கொஞ்ச நேரம் நமக்கு இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா நம்ம மனுஷங்களாக இருக்கும்பொழுது நமக்கு எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும், எவ்வளோ ஒரு வருத்தமாக இருக்கும். ஐயோ என்னடா இதுதானே நமக்கு சந்தோஷம்னு நினச்சோம், இங்கே இருந்தால் சந்தோஷம், இந்த இடம் நமக்கு ஒரு நிம்மதியாக இருக்குமே அப்படின்னு நினச்சோம், அது கொஞ்ச நேரத்தில் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம எவ்வளோ புலம்புவோம். மனுஷன் நம்ம வந்து வெளியில் வாய் விட்டெல்லாம் சொல்லுவோம். அது சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, சின்ன சந்தோஷமாக இருந்தாலும் பெரிய சந்தோஷமாக இருந்தாலும் அது கொஞ்சம் கொஞ்சம் அந்த இடத்துல நிம்மதி அப்படின்னாலும் நமக்கே வந்து ரொம்ப ஒரு இதாக இருக்கும். அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து பிங்கி பாப்பாவுக்கு ஒரு விஷயம் நடந்தது. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோ முழுசாக பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ முழுசாக பாருங்கள். அப்போ தான் பிங்கி பாப்பாவுக்கு என்ன சந்தோஷம், அந்த இடத்துல என்ன அவங்களுக்கு அப்படி நிம்மதியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்றத உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஓகே, வீடியோ முழுசாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye, thank you.
கொஞ்சம் எந்திரி பாப்பா, இந்த திவான் எடுத்து கொஞ்சம் வெளியே வச்சுட்டு அந்த பக்கம் தொடச்சி விடலாம், சரியா? ஆ மேலே ஏறிக்க. இதை மட்டும் விடவே மாட்டான். இந்த திவான் போடுற வரைக்கும் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆ சரி, எப்படி உட்காந்துருக்கான்? ஆயா வடை சுடுற மாதிரியே உட்காந்துருப்பான். ஏ பாப்பா, ஆயா வடை சுடுற மாதிரியே எங்கடா எடுத்துகிட்டு போகிறீங்க? என்ன என் டேபிளை எங்கே எடுத்துகிட்டு போகிறீங்க? என்னோட திவான் எங்கே எடுத்துகிட்டு போகிறீங்க? இங்கே விடுங்க. ஐயோ ஐயோ, நம்ம எங்கே படுக்கிறது இனிமேலே? ஏ பாப்பா, எங்கே படுக்கிறதுன்னு தெரியலையே. ம் எங்கே தொடச்சி விடுற கொஞ்சம், சரியா? பார், துடைக்கிறதே இல்லை. ம் அப்புறம் உன் காலெல்லாம் அங்கே பட்டு எங்கே பாருங்க பாவம் உரசி உரசி எப்படி இருக்குன்ட்டு அந்த இடம். சரியா? ம் எங்கே கொண்டு போய் வச்சிட்டாரப்பா? வெளியே கொண்டு போய் வச்சிட்டார்.
கலர் மாறிடுதா?
ஆமாம், இவன் தான் அங்கே இது போகிற திவான் கொண்டு வந்து கொடுத்துருங்க, இல்லைன்னா அவ்வளோதான், இல்லைன்னா அவ்வளோதான்.
கலர் எப்படி மாறும்? இவனும்
எங்கே எடுத்துகிட்டு போகிறீங்க என்னோட திவானை? இங்கே இருக்கு பாப்பா, இங்கே தான் இருக்குது, சரியா? இங்கே இருக்குது. நான் கொஞ்சம் ரூம் தொடச்சி விட்டுட்டு உனக்கு நான் போட்டு விட்டுறேன், சரியா?
இப்படி வந்து கோச்சிட்டு மாடியில் நின்றுக்கிட்டா என்ன பண்ணுறது? கொஞ்ச நேரம் அந்த திவானை விட மாட்டேன்றானே, என்ன தான் பண்ணுறது பாருங்கள்.
பிங்கி, பிங்கி இங்கே பாரு.
கொஞ்சம் காயிட்டு பார்ப்பாங்க. காயிட்டு அது வரைக்கும் சோஃபாவில் படுத்துக்க. சோஃபா மேலே இருக்கேன். காயிட்டுங்க, அங்கே காயட்டும். சரியா? ஈரமாக இருக்குது, மேலே ஏறிக்க, மேலே ஏறிக்க. அங்கே ஈரமாக இருக்குது பாப்பா. இப்போ தான் தொடச்சி விட்டுருக்கேன், கொஞ்சம் தொடச்சி விட்ருக்க, ஈரமாக இருக்குது. என்ன பாப்பா இங்கே படு பாப்பா, சோஃபா மேலே இங்கே படு. அந்த ரூம்லேயே தான் போய் படுக்கணுமா நீ? ம் போ, அங்கே படு, காயிட்டு அங்கேயே படு, சரியா? இறங்காத, அங்கே திவான் இல்லை. காயிட்டு அந்த இடம் காஞ்சதுக்கப்புறம் எடுத்து வைக்கலாம், சரியா? ம் சரியா? சரி சொல்லு, படுத்துக்க. கொஞ்ச நேரம் ஆகட்டும், போட்டுறேன். காணமாமா இடம் காலியாக இருக்குது, அவங்க டேபிள் அங்கே இல்லை. என்னதான் பெட்டில் படுத்தாலும் அங்கே போய் படுத்தாதான் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். முடியல, இந்த திவான் இல்லாமல் அவங்களால முடியறதே இல்லை. படுத்துக்கம்மா, பெட்டில் படுமா, கொஞ்ச நேரம் காயிட்டு. ஏமா இப்படி பண்ணுற நீ? ஓடிடுவான். அப்படி பாரு, இங்கே வச்சிருக்க பாரு திவான், இங்கே பாரு, வா இங்கே வா, இங்கே வா அம்மோ, இங்கே பாரு, இங்கே வச்சிருக்க பாரு. உள்ளே போய் படுக்கிறியா? படுத்துக்கிறதுக்குள்ளே போய் படுத்துக்கு போ, போடு, உள்ளே போய் படுத்துக்கு போ, போடு போ. வேண்டாம், அங்கே தான் இல்லையா? ம் என்ன தான் பண்ணுறது? இப்படி இருந்தால் என்ன பண்ண முடியும்? ஆ ஏ பாப்பா, கொஞ்சம் காயிட்டு அப்புறம் உள்ளே எடுத்து வைக்கலானா இப்படியா? என்னம்மா அதை எடுத்து போடணுமா? எடுத்து போடணுமா? எடுத்து போடணுமா? ஆ சரி தள்ளு, நான் எடுத்து தரேன், தள்ளு, வழி விடு.
முடியல. இது வந்து கொண்டு போய் இப்போ நான் உள்ளே போட்டால் தான் இவங்களுக்கு வந்து தூக்கமே வரும். அது வரைக்கும் இப்படியே தான் நடந்துட்டுருப்பாங்க.
பிங்கி பாப்பா எப்போவுமே இப்படி தான். இந்த திவான் இல்லைன்னா அவங்களால தூங்க முடியறதில்ல. சொல்லிகிட்டே தான் போனாங்க, அது காயட்டும், அது வரைக்கும் எங்கேயே இருக்கட்டும், நான் மதியம் வந்து எடுத்து வச்சுக்கிறேன், உங்களால் தூக்க முடியாது, நீங்கள் தூக்க வேண்டாம், ஹால்லேயே இருக்கட்டும் அப்படின்னு. ஆனால் பிங்கி பாப்பா விடுறாங்களா? தூங்கவே மாட்டேங்கிறாங்க. மாடிக்கும் கீழேயும் அங்கேயும் இங்கேயும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்கள பார்க்குறக்கே நமக்கு பாவமாக இருக்குது. ஏன்னா இது இருந்தால் தான் அவங்களால நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் தூங்க முடியும். இது கடியில் படுத்தாதான் அவங்களுக்கு ஒரு நிம்மதி சந்தோஷம். சரி, நானும் சொல்லி சொல்லி பார்த்தேன், அவங்க கேட்கல. நாமளே எப்படியாவது எடுத்துகிட்டு வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். இனிமேல் வந்து படுப்பாங்க, படுத்துருவாங்க.
முடியா எப்படி வா வா சீக்கிரம் வா. போட்டாச்சு வா. ம் போட்டாச்சு போட்டாச்சு. உன்னோட திவான் தான் போட்டாச்சு போட்டாச்சு. எப்படி பார்த்தீங்களா? சொல்கிறீங்களே எல்லாருமே அதுலேருந்து வேறு இடம் மாற்றி படுக்க வைங்கன்னு. இங்கே பாருங்கள், இதுதான் இவங்களுக்கு நிம்மதி. இங்கே போய் படுத்தாதான் கொஞ்ச நேரம் தான். இப்போ அதை தொடச்சி விட்டுட்டு காயட்டும் அப்படின்றதுக்காக தான் நான் எடுத்தேன். என்ன அலப்பறை இப்படி
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ் எப்படின்னு? அந்த திவானை வந்து கொஞ்ச நேரம் நான் வந்து எடுத்து வெளியே வச்சு அதை கூட்டி தொடச்சி விட்றதுக்காக தான் எடுத்து வச்சேன். என்ன அலமோதல் இங்கேயும் அங்கேயும். பெட்டு மேலே படுத்தா பிடிக்கிறது இல்லைங்களாமா. அதை போட்டால் தான், அது வரைக்கும் போட்டதுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ளவே வராங்க. எப்படின்னு பார்த்தீங்களா? ம்.